ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். ஒரே ராசி காதல் திருமணம் செய்யலாமா வேண்டாமா? ஏன் வேண்டாம், ஏன் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ராசியில் இருக்குள்ள ஒரு கணவனோ ஒரு மனைவியோ ஒரு காதலனோ காதலியோ ஒரு குடும்பத்தில் ரெண்டு ராசி இருக்குள்ள அவங்களுக்கு ஏழரையாக இருந்தாலும் அஷ்டம சனியாக இருந்தாலும் ஸோ எல்லாமே, அதாவது பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம் கூட நீங்கள் வச்சுக்கோங்க, மாதம் மாதம் வரக்கூடிய சந்திராஷ்டமம் அதுவும் பிரச்சனையை தரும், சங்கடங்களை தரும். உங்களுக்கு வந்து குடும்பத்தில் நிம்மதி இருக்காது. ரெண்டு பேரும் கணவன் மனைவி சண்டை போட்டுப்பாங்க. அந்த குடும்பத்தில் கண்டிப்பாக கடன் பிரச்சனை இருக்கும், வருத்தங்கள் இருக்கும், வலிகள் இருக்கும். இதே ஒரு ஒரு கும்பராசியாக இருக்காங்கன்னா இவங்க வேற ராசி இருக்காங்க, ஒரு சிம்ம ராசியாக இருக்காங்க, இல்லை ஒரு கன்னி ராசி வேற ராசியாக இருக்குள்ள அவங்களுக்கு அதிர்ஷ்டமான காலங்கள் வரக்குள்ள நல்ல குரு பலன் குரு பயிற்சி வரக்குள்ள அவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இவங்களை கொஞ்சம் பில்டப் பண்ணும், கொஞ்சம் தூக்கி விடும். அப்படி தான் நம்ம பார்த்துருவோம். ஒரே ராசியில் பண்ணக்குள்ள நிறைய பிரச்சனைகளை அவங்க ஃபேஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த இடத்துல ஒரே ராசி மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணலாம். இப்போ ஏழரை சனி அஷ்டம சனி சொன்னோம் இல்லையா, இதில் தான் நிறைய பேர் இப்போ கும்பராசியில் மூணு நட்சத்திரங்களும் பயங்கர பிரச்சனை இருக்கும். அப்போ இவங்க அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைமிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா மோசமாக இருக்குல்ல, மேக்ஸிமம் நம்ம அதில் அவாய்ட் பண்ணி தான் போகணும். சரி, கல்யாணம் பண்ணியாச்சு, எதுவுமே தெரியாமல் பண்ணுறோம், என்ன பண்ணுறது? அப்போ சரணாகதி அடையணும். இப்போ கணவன் மனைவி ரெண்டு பேருமே ஒரே ராசின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி பிரச்சனைகள் போகும். என்ன பிரச்சனை மெயினாக வரும் பார்த்தீங்கன்னா பணம் சார்ந்த விஷயங்கள். குடும்பத்தில் வந்து எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனை, மருத்துவமனை பிரச்சனை. ஒரே ஒரு பெண் ஒரு ஆண் ரெண்டு பேரும் அதே ராசியில் இருக்குள்ள ச பிரச்சனையை பயங்கரமாக ஃபேஸ் பண்ணுறாங்க. அதில் நிறைய பேர் சண்டை போட்டு பிரிஞ்சும் போகிறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கே வராது. அதனால தான் ஒரே ராசி வேண்டாம் அப்படின்றத நம்ம வந்து தெளிவாக சொல்லிக்கிறோம். ஸோ இதில் உங்களுக்கு தசா புத்திகள் மாறும், நட்சத்திரங்கள் மாறக்குள்ள நம்ம ஜாதகத்தை மெயினாக பார்த்துக்கணும். கெட்டது நல்லது ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தீயவை நல்லவை ஒரே மாதிரி தான் சேமாக வரும். ஒரு குருபலன் வருதா அப்போ கும்பராசிக்கு நல்லா இருக்கும். ஒரு அஷ்டம சனி, இப்போ ஜென்ம சனி போகுது, இப்போ ரெண்டு பேருக்குமே கடுமையான ஒரு போராட்டமாக தான் இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு கும்பராசி சொல்கிறோம். ஸோ அந்த மாதிரி நிறைய ராசிகள், மகரம், மேஷம், சிம்மம், இந்த மாதிரி நிறைய ராசிகள் ஒரே ராசியில் இருக்குள்ள பிரச்சனைகளை அவங்க சந்திக்கிறாங்க. அது பேர் ஏக பொருத்தம். ஏக பொருத்தம் எப்போதுமே செட் ஆகாது. ஸோ ஒரே ராசியில் இருக்கிறவங்களுக்கு இதுதான் பிரச்சனைங்க. இதில் வந்து உங்களுடைய பிறந்த காலம் எப்படி இருக்குன்றதை பார்த்து கம்பேரிசன் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக அதுவும் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும். தசா புத்திகளை நம்ம மெயினாக பார்த்துக்கணும். அது நல்லா இருந்துச்சுன்னா ஸோ நம்ம ஜாதகத்தை பார்த்து முடிவு பண்ணிக்கலாம். எல்லாம் மலரும் எல்லாத்தையும் கொடுப்பார். நன்றி, வணக்கம்.